ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ரிண விமோச்சன பிரதோஷம். மனிதனுக்கு வரும் ரிணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடியது. ரிணம் என்றால் கடன். கும்பகோணம் அருகில் திருச்சேறை சார பரமேஸ்வரர் கடன் நிவர்த்தி செய்பவர் என்பதால் கடன் நிவர்த்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். நம் வாழ்க்கையில் உள்ள பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகளையும் இப்பிறவி கடனையும் தீர்த்து அருளக்கூடியவர் சார பரமேஸ்வரர். பூர்வ ஜென்ம கடன்களிலிருந்து விடுபட வேண்டி மார்க்கண்டேயர் இந்த தலத்திற்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் அவரது பக்தியில் மகிழ்ந்த ஈஸ்வரன் அவருக்கு காட்சி கொடுத்து பிறவி கடன்களிலிருந்து அவரை விடுவித்து மோட்சம் கொடுத்தார். அதனால் இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரராக பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக கடன் நிவர்த்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டு செல்வதால் இந்த தல இறைவன் செந்நெறியப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். தீராத கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்போர் இத்தல இறைவனுக்கு பதினோரு திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுறது. மனுஷ்ய கடன், தெய்வ கடன், பித்ரு கடன், தேவ கடன் என எந்த கடன் தொல்லைகளும் நீங்கி நிம்மதியுடன் வாழ சார பரமேஸ்வரரை பிரார்த்தித்து சொல்ல வேண்டிய திருஞான சம்பந்தர் அருளிய கடன் நிவர்த்தி பதிகம் சொல்லலாம். திருச்சேறை கடன் நிவர்த்தி பதிகம். முறியுறு நிறமல்கு முகிழ்முலை மலைமகள் வெருவமுன் வெறியுறு மதகரி அதல்பட உரிசெய்த விரலினர் நரியுறும் இதழியின் மலரோடு நதிமதி நகுதலை செறியுறு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. புனமுடை நறுமலர் பலகொடு தொழுவதொர் புரிவினர் மனமுடை அடியவர் படுதுயர் களைவதொர் வாய்மையர் இனமுடை மணியினோடு அரசு இலை ஒளிபெற மிளிர்வதோர் சினமுதிர் விடையுடை அடிகள்தம் வளநகர் சேறையே. புரிதரு சடையினர் புளியதள அறையினர் பொடி புல்கும் எரிதரும் உருவினர் இடபமது ஏறுவர் ஈடு உலா வரிதரு வளையினர் அவரவர் மகிழ்தர மனைதொறும் திரிதரு சரிதையர் உரைதரு வளநகர் சேறையே. துடிபடும் இடையுடை மடவரல் உடனொரு பாகமா இடிபடு குரலுடை விடையினர் படமுடை அரவினர் பொடிபடும் உருவினர் புலியுரி பொலிதரும் அறையினர் செடிபடு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேறையே. அந்தரம் உழிதரு திரிபுரம் ஒரு நொடி அளவினில் மந்தர வரிசிலை அதனிடை அரவு அறிவாளியால் வெந்தழி தரவைத விடலையர் விடமணி மிடறினர் செந்தழல் நிறமுடை அடிகள் தம் வளநகர் சேறையே. மத்தரம் உருதிரல் மறவர்தம் வடிவுகொடு உருவுடை பத்தொரு பெயருடை விசயனை அசைவுசை பரிசினால் அத்திரம் அருளும் நம் அடிகளது அணிகிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பாடினர் அருமறை முறைமுறை பொருளென அருநடம் ஆடினர் உலகிடை அலர்கொடும் அடியவர் துதிசெய்ய.
வாடின படுதலை இடுபலி அதுகொடு மகிழ்தரும் சேடர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. கட்டுற மதுகொடு கயிலைநன் மலைநலி கரமுடை நெட்டுரன் உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறி செய்தார் மட்டுற மலரடி அடியவர் தொழுதெழ அருள் செய்யும் சிட்டர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பன்றியர் பறவையர் பரிசுடை வடிவொடு படர்தர அன்றிய அவரவர் அடியொடு முடியவை அறிகிலார் நின்றிரு புடைபட நெடுவெறி நடுவேவோர் நிகழ்தர சென்றுயர் வெளிபட அருளிய அவர்நகர் சேறையே. துகடுறு விரிதுகில் உடையவர் அமணெனும் வடிவினர் விகடமது உறு சிறுமொழி அவை நலமில வினவிடல் முகிழ்தரும் இளமதி அறவொடும் அழகுற முதுநதி திகழ்தரு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. திருஞான சம்பந்த பெருமான் உள்ளமுருகி பாடியுள்ள இந்த பதிகங்களை மனமுருகி பாடினால் இல்லறத்தின் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் நிலைக்கப்பெறும். வழக்கின் மூலமாக வரவேண்டிய சொத்து இத்தியாதிகள் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரிண விமோச்சன பிரதோஷ நன்னாளில் அனைவரும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.